ஜங்ஷன்ல இருந்து பெரியார் காலேஜுக்கு நடந்து சென்றேன்.
அ.
பஸ் எல்லாம் கிடையாது அப்போ. அங்கிருந்து பெரியார் காலேஜுக்கு போகிறது பஸ் கிடையாது. இப்படி நடந்து மூன்று ஆண்டுகள் அந்த கல்லூரியிலே நான் படித்து அந்த அந்த பிஏ பிஎஸ்சி பட்டம் பெற்ற பிறகு அப்பொழுது எனக்கு குளித்தலை எம்எல்ஏ அப்பொழுது சீனிவாச ரெட்டியார் என்று இருந்தார். அவரிடம் எனக்கு தொடர்பு இருந்தது. எங்க ஊர் தலைவரும் அவரும் நண்பர்கள். அதனால எங்க ஊர் தலைவர் இந்த மாதிரி சுப்புராமன் வந்து டிகிரி படிச்சிருக்கிறாரு, இந்த கிராமத்திலேயே முதல் டிகிரி சுப்புராமன் தான், அதனால அவர் இன்னும் மேல இன்னும் படிக்கணும்னு சொல்றாரு அப்படின்னு அவர்கிட்ட சொல்ல, அவர் எனக்கு திருவாளர் கோவிந்தராஜ் அவர்களை, இப்பொழுது சேவை நிறுவனம் இருக்கிறதே, இந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்திலே கூட முதல்வரிடம் சிறந்த என்ஜிஓவுக்கான விருது பெற்றவர், அவரை அறிமுகப்படுத்தி வைத்தார். அவரை அறிமுகப்படுத்திய பிறகு நாங்கள் இருவரும் மற்ற திருச்சியில் இருக்கின்ற ஒரு ஆறு பேர்.